குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்வார்கள். அது உண்மைதானே? ஒரு பிறந்த குழந்தை கண்கள் இருக்கும், காது இருக்கும், வாய் இருக்கும், அனைத்து அனைத்துமே இருக்கும். ஒரு பெரியவர்களுக்கு முதியவர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இருக்கும் இல்லவா? அப்படி இருக்கக்கூடிய பிறந்த குழந்தை எங்கே? ஒரு தாயின் வயிற்றில்தான் கருவறையில் தோன்றுகிறாள், வளர்கிறாள், உயிரோடு இருக்கிறது. அந்த ஒன்பது மாதம் முடிந்து முன்னூறு நாட்கள் வரும்பொழுது அதனுடைய கணத்தினால் அது வெளியே வருகிறது. அந்த குழந்தைக்கு எல்லா உபயங்களும் இருக்கும். உடல்கள் இருக்கக்கூடிய அனைத்து கை, கால், தலை, கண், மூக்கு, காது என்று அனைத்தும் இருக்கும். சில நேரங்களில் ரோமங்கள், மயிர் கூட இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு மனதிலே எந்த விதமான எண்ணமும் இருக்காது. எந்த விதமான எண்ணமும் இருக்காது. தாய்மொழி பற்றியும் அதற்கு தெரியாது. தாய்மொழி பற்றி தெரியாது. கண்களால் மிரள மிரள பார்க்கும். காதில் ஏதோ விழுந்ததாக தெரியும், ஆனால் அது என்னவென்று புரியாது. கடவுள் என்று எல்லோரும் சொன்னால் கூட அதற்கு அது என்னவென்றே தெரியாது. இதெல்லாம் ஒரு கட்டுமானம்தான். பிறர் சொல்வது படிப்படியாக அது தெரிந்து கொண்டு சிந்திக்க வைக்கிறது. அப்படி ஒன்று இருக்கிறதா என்று கடவுளை பற்றி காண்கிறார்கள். இதுதான் மரம், இதுதான் மலை, இதுதான் தண்ணீர், இதுதான் உணவு என்று ஒன்று ஒன்றாக சொல்லும் பொழுது அது புரிந்து கொள்கிறது. இப்படித்தான் ஒரு குழந்தை அது நன்றாக வளர்ந்து படித்து அந்த அறிவை பெற்று படிப்பறிவை பெற்று சுயமாக சிந்திக்கும் பொழுதுதான் அங்கே அதற்கு ஞானமே பிறக்கிறது. சுய அறிவு. எதற்கு, ஏன், எப்படி என்று மனதிலே கேள்வி வரும்பொழுது எங்குமே கிடைக்காத ஒரு பதில் அதற்கு மனதுள்ளே வருகிறதல்லவா? அதுதான் ஒரு நிஜமான உண்மையான நிலை. அதுவரை அந்த குழந்தை வளர்ச்சி அடைந்த பிறகு ஒரு சிந்திக்கும் ஆற்றல் பெற்ற பொழுது அது மௌனமாக எல்லாவற்றையும் புரிந்து கொள்கிறது. அதுதான் குழந்தைத்தனம் என்பது. குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்வது. அதை புரிந்து கொண்டால் சரி.